முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் போலீசாரின் பாதுகாப்பு தவிர்ந்த ஏனைய ஆயுதப்படைகளின் பாதுகாப்பும் எதிர்வரும் வாரத்திலிருந்து நீக்கப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு. 6 மாதங்களுக்கு ஒரு முறை மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு மதிப்பீட்டினை மேற்கொண்ட பின்னர் அதற்கேற்ப உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் அவர் சொல்லியிருக்காரு. அதோடு கூட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட ஏனைய விடயங்கள் தொடர்பான அதிகாரிகளும் கூட நீக்கப்பட உள்ளதாக அவர் சொல்லியிருக்கிறார். அரசாங்கத்திற்கு கிட்டத்தட்ட 1200 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆகவே அரசாங்கத்தினால் எந்தெந்த வழியிலெல்லாம் பணத்தை சேமிக்க முடியுமோ அந்தந்த வழியிலெல்லாம் பணத்தை சேமித்து அதனை அபிவிருத்திக்கு பயன்படுத்த போகிறாங்கன்னு நினைக்க முடியும்.